MoMos சாப்பிட்டா பேய் வருமா? ஆமா, வாங்க பாப்போம். இது ஜீவிதா வீட்டுல உட்கார்ந்துருக்கா, டிவி பாக்குறா. அப்போ திடீர்னு ஃபேன் கீழே விழ போகுது. ஆனா அவ தற்செயலா தண்ணி குடிக்க எந்திரிச்சு போறா. அதனால ஃபேன் கீழே விழுந்துருச்சு. ஜஸ்ட் மிஸ், தப்பிச்சிட்டா. அப்போ அவ மேல பாக்க, ஆனா அவளுக்கு அப்போ தெரியல அந்த பேய்க்கு காரணம் அவ வாங்கின MoMos தான்னு. நைட்டு அந்த நாள் அப்படியே போயிடுச்சு. மறுநாள் பிரகாஷ் ரோட்ல போறான். பசிக்குதுன்னு ரோடோரமா ஒதுங்க அங்க ஒரு MoMos கடை இருக்கு. சந்தோஷமா MoMos வாங்குறான். அத சாப்பிடுறான். சாப்பிட்டு கிளம்பிட்டான். ஒரு கரும் புகை அவனை ஃபாலோ பண்ணுது. ஏன்னா அவன் சாப்பிட்டது பேயோட MoMos. அவன் MoMos விற்கிறவ இல்ல, பேய் தான் MoMos விக்குது. பிரகாஷ் ரோட்ல போறப்பவே அந்த கரும் புகை அவனை ஃபாலோ பண்ண, அடுத்து அதுல இருந்து ஒரு கை வந்து அவனை அடிச்சு தள்ளி விட்டுருது. இப்ப MoMos பேய் அவனை சாப்பிட்டு அவன் பசியை தீர்த்துக்குது. இது திலீப் MoMos கடைக்கு போறான். MoMos வாங்கி நல்லா சாப்பிடுறான். அவன் பிளேட் ஃபுல்லா காலி. அப்போ தெரியல அந்த MoMos விற்கிறவ ஒரு சூனியக்காரின்னு. அவன் சாப்பிட்டு கிளம்ப ஒரு கை வந்து அவனை இழுத்து வச்சிடுச்சு. தூரத்துல இத ஜீவிதா பாக்குறா. கொஞ்ச நாள்ல MoMos சாப்பிட ஒருத்தர் வராரு. அவரும் MoMos வாங்க அதை எடுத்து வாயில வைக்க போக momo சூனியக்காரி தான் சொந்த உருவத்துக்கு மாறுறா. அப்போ அவர் தான் கிட்ட இருந்த கட்டைய வச்சு அவளை அடிக்க அவ தான் குரு சக்திய காமிச்சா.
நான் ஒரு சூனியக்காரி. எனக்கு சக்திகளை பெருக்கிறதுக்கு ஒவ்வொருத்தங்களா கொன்னுகிட்டு இருக்கேன்.
அப்படியா? என்னைய கொல்லு பாப்போம்.
சொல்லி அவ தாக்க வர்றதுக்குள்ள சாமி தான் சக்தியால அவளை கண்ணாடி குடுவைக்குள்ள அடைச்சிட்டாரு. இப்போ கண்ணாடி குடுவைக்குள்ள இருக்கிற அந்த momo சூனியக்காரிய கடல்ல தூக்கி போட போனாரு. அந்த சாமியார் நடு கடலுக்கு momo சூனியக்காரிய தூக்கிட்டு போறாரு.
வேணாம் வேணாம், விட்டுருங்க.
momo சூனியக்காரி இருக்கிற அந்த கண்ணாடி குடுவைய கடலுக்குள்ள போடுறாரு. இப்போ அந்த momo சூனியக்காரி கடலுக்குள்ள கண்ணாடி பாட்டிலுக்குள்ள அமைதியா கிடக்கு. ஆனா வேற ஊர்ல MoMos விற்க கண்டிப்பா வரும்.